அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் அமலாக்கத்துறை திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய நண்பர்களின் இல்லத்திலும் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத்ரட்சகன் உள்ளிட்ட மூன்று நபர்களின் மதுபான தொழிற்சாலையின் அலுவலகங்களிலும் டாஸ்மாக் தலைமை அலுவலகத்திலும் தீவிரமான சோதனையில் ஈடுபட்ட செய்திகள் பற்றி நம்ம பேசியிருந்தோம். அமலாக்கத்துறையினுடைய அந்த சோதனை இதுவரை முடிவடையவில்லை. இன்றைய தினமும் அமலாக்கத்துறை இரண்டாவது நாளாக சோதனையை தீவிரப்படுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை குறிவைத்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் தீவிரமான ஆய்வு நடத்தி வருவதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் டாஸ்மாகில் நடந்திருக்கக்கூடிய சில மிக முக்கியமான ஊழல்களும் வெளியே வந்திருக்கிறது. அமலாக்கத்துறை ஒரு புதிய வழக்கை பதிவு செய்து விசாரணையை தீவிரப்படுத்தக்கூடிய முயற்சியிலும் இருப்பதாக செய்திகள் வெளியாகி வருகிறது. இந்த டாஸ்மாக் துறையில நிறைய ஊழல்கள் நடக்கிறது என்கிற குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து பலராலும் முன்வைக்கப்பட்டே வருகிறது. ஆனாலும் அது குறித்த அந்த ஊழல் செய்திகள் எல்லாம் அதிக அளவிலே வெளியே வருவதில்லை. இப்போ அமலாக்கத்துறை இந்த சோதனையை கையில் எடுத்ததற்கு பிறகுதான் மிக முக்கியமான ஒரு செய்தி வெளியாக இருக்கு. என்னன்னா, அமலாக்கத்துறை இந்த சோதனையை நடத்துவதற்கு காரணமே ஏற்கனவே டாஸ்மாக் துறையில் நடந்திருக்கக்கூடிய ஊழல்கள் குறித்து லஞ்ச ஒழிப்புத்துறை நிறைய வழக்குகளை பதிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இப்போது வரை லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த வழக்குகளின் அடிப்படையில் தான் இந்த சோதனையை அமலாக்கத்துறை நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதாவது அந்த வழக்குகளின் அடிப்படையில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை ஏதாவது நடந்திருக்கிறதா என்கிற ரீதியில் அமலாக்கத்துறை இந்த சோதனையை நடத்திட்டு வர்றாங்களாம். அமலாக்கத்துறையினுடைய மிக முக்கியமான குறி எதுவாக இருக்கிறது என்றால் டாஸ்மாக் அலுவலகம் தான். அந்த டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் சோதனை நடந்து வருகிறது இல்லையா, அதுதான் அமலாக்கத்துறையினுடைய மிக முக்கியமான குறியாக இருக்கிறதாம். காரணம் என்னவென்றால் அந்த டாஸ்மாக் அலுவலகத்தில் தான் அதிக அளவிலே இந்த ஊழல் நடந்ததற்கான தகவல்கள், ஆவணங்கள், ஆதாரங்கள் எல்லாம் இருப்பதாக செய்திகள் வெளியாகி வருகிறது. டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் நடக்கிற இந்த சோதனையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய அத்தனை ஆவணங்களையும் பண்டில் பண்டிலாக எடுத்து ஒவ்வொன்றாக தீவிரமாக ஆய்வு செய்து வருகிறார்களாம். எவ்வளவு மதுபானங்கள் எந்தெந்த நிறுவனத்திடமிருந்து வாங்கப்பட்டிருக்கிறது, எவ்வளவு கொள்முதல் செய்யப்பட்டிருக்கிறது, அது வந்து முறையாக வரி செலுத்தப்பட்டிருக்கிறதா, அந்த மதுபானத்தின் மூலமாக எவ்வளவு வருமானம் வந்திருக்கிறது, எந்தெந்த நிறுவனங்களுக்கு டாஸ்மாக் இந்த மதுபானங்களை விற்பனை செய்திருக்கிறது என்கிற ரீதியில் அமலாக்கத்துறை தீவிரமாக ஆய்வுகளை எல்லாம் மேற்கொண்டு வருகிறார்களாம். இதில் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி வெளியாக இருக்கு. இந்த டாஸ்மாகில் நடக்கக்கூடிய ஒரு ஊழல். என்ன ஊழல் அப்படின்னா, இந்த மதுபான நிறுவனங்கள் இருக்கிறது இல்லையா, இவங்க டாஸ்மாக்கு அந்த மதுபானத்தை விற்பனை செய்வதற்கு, அதாவது டாஸ்மாக் இவர்களிடம் மதுபானத்தை கொள்முதல் செய்வதற்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. என்ன மாதிரியான லஞ்சம் அப்படின்னா, இப்போ ஒரு கேஸ் ஒரு கேஸ்ன்னா நாற்பத்தெட்டு குவார்டர் பாட்டில்னு வச்சுக்கோங்களேன். நாற்பத்தெட்டு குவார்டர் பாட்டில் ஒரு கேஸாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஒரு பெட்டி, ஒரு கேஸ் பெட்டி அப்படி வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த ஒரு கேஸுக்கு டாஸ்மாக்கு இந்த நிறுவனங்கள் எழுபத்தி ஐந்து முதல் நூறு ரூபாய் வரைக்கும் லஞ்சம் கொடுப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஒரு கேஸுக்கு எழுபத்தி ஐந்து முதல் நூறு ரூபாய். அப்போ அந்த வகையில் பார்க்குறப்போ எஸ்என்ஜே நிறுவனம் இருக்கிறது இல்லையா, அவங்க பத்து லட்சம் கேஸ் வரைக்கும் கொடுக்குறார்களாம். பத்து லட்சம் கேஸுன்னா ஒரு கேஸுக்கு எழுபத்தி ஐந்து முதல் நூறு ரூபாய் என்றால் பத்து லட்சம் கேஸுக்கு எத்தனை கோடிகள் வரும் என்பதை பாருங்க நீங்களே. எவ்வளவு கோடிகள், பல நூறு கோடிகள். அது மட்டும் இல்லை, எஸ்என்ஜே மட்டும் கொடுக்கல, ஜெகத் ரட்சகன் அவர்களுடைய அக்காடு நிறுவனம் இருக்கிறது இல்லையா, அவங்க வந்து ஆறு லட்சம் கேஸ் வரைக்கும் கொடுக்குறாங்களாம். அப்போது ஆறு லட்சம்னா ஒரு கேஸுக்கு எழுபத்தி ஐந்து முதல் நூறுரூவா, நூறுரூவா போடுங்களேன், இல்லை எழுபத்தி ஐந்து ரூபாயே போடுங்களேன், அப்போ எத்தனை கோடிகள் வருதுன்னு பாருங்க. இதில் ஜெகத் ரட்சகன் திமுக காரரு, இது அரசு திமுக அரசு. ஜெகத் ரட்சகனின் நிறுவனமே டாஸ்மாக்கு லஞ்சம் கொடுப்பதாகத்தான் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது ஊடகங்கள் வாயிலாக. இப்போ இது எவ்வளவு பெரிய மோசடித்தனம்னு பாருங்களேன். இந்த அதிகாரப்பூர்வமாக அமலாக்கத்துறை இதுவரை தங்களுடைய இணையதளத்தில் வந்து இணையதளத்திலோ தங்களுடைய சமூக வலைதள பக்கங்கள்லையோ இது வந்து வெளியிடலை. ஆனால் ஊடகங்கள் மூலமாக இந்த செய்திகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. அமலாக்கத்துறையினுடைய சோதனை முடிவில் கூடுதலான தகவல்கள் அமலாக்கத்துறை தெரிவிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது எவ்வளவு பெரிய மோசடி பாருங்களேன். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பெண்கள் இந்த டாஸ்மாக் கடைகளை மூடுங்கள் என்று சொல்லி இதற்கு எதிராக போராடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த அரசு என்ன சொல்லுது? இல்லைங்க, அது எங்களுக்கு வருமானம் ஈட்டி தரக்கூடிய ஒரு துறையாக இருக்கிறது, அதை இழுத்து மூடினா எங்களுக்கு அரசை நடத்த முடியாது, கஜானா காலியாகிவிடும், வருமானம் இருக்காது, நிதி இருக்காது என்றெல்லாம் சொன்னார்கள் இல்லையா? யாருக்கு நிதி இருக்காது? யாருக்கு வருவாய் குறையும்? அரசுக்கு குறையுமா, இல்லை இந்த மதுபான நிறுவனங்களுக்கு குறையுமா? பல கோடிகளை சம்பாதிக்கிறாங்க இந்த மதுபான நிறுவனங்கள். இந்த லஞ்ச பணத்தை கொடுத்து விட்டு பல நூறு கோடிகளை சம்பாதிக்கிறான். அப்ப இந்த டாஸ்மாக் கடைகள் இழுத்து மூடப்பட்டால் யாருக்கு அது இழப்பை ஏற்படுத்தும்? இந்த மதுபான நிறுவனங்களுக்கு. அப்ப இந்த மதுபான நிறுவனங்களினுடைய லாபத்திற்கு தான் அவர்களிடம் இருந்து கமிஷனை வாங்கிவிட்டு இந்த டாஸ்மாக் துறையே இயங்குகிறது. இந்த குற்றச்சாட்டை நம்ம வந்து தொடர்ந்து வைத்து கொண்டுதான் இருக்கிறோம். இப்போது அது ஒரு பெரிய பேசுபொருளாக மாறியதோடு இல்லாமல் அங்கே நடக்கக்கூடிய அந்த ஊழல்கள் குறித்த செய்திகளும் வெளியாகி பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அமலாக்கத்துறையினுடைய இந்த சோதனை மூலமாகவாவது இந்த டாஸ்மாக் கடைகள் எல்லாம் இழுத்து மூடப்படாதா என்கிற எதிர்பார்ப்போடு தான் தமிழ்நாட்டு பெண்கள் காத்திருக்கிறார்கள். இப்போ அமலாக்கத்துறை என்ன செய்ய போறாங்க அப்படின்னா, ஏற்கனவே அமலாக்கத்துறை தமிழ்நாடு முழுக்க பல்வேறு குவாரிகளில் முறைகேடுகள் நடந்ததை குறிப்பிட்டு அதன் அடிப்படையில் அவங்க சட்டவிரோத பண பரிவர்த்தனை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணைகளை எல்லாம் நடத்தி வருகிறார்கள் இல்லையா? அதே போன்று இந்த டாஸ்மாக் முறைகேடுகள் குறித்தும் சட்டவிரோத பண பரிவர்த்தனை சட்டத்தின் கீழ் புதிய வழக்கை பதிவு செய்து அமலாக்கத்துறை இந்த விசாரணையையும் சோதனையையும் அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கான முயற்சிகளில் இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. உடனடியாக அமலாக்கத்துறை அதை செய்ய வேண்டும். இந்த மோசடியில் சம்பந்தப்பட்ட யாராக இருந்தாலும் தப்பித்து விடக்கூடாது. யாராக இருந்தாலும் சரி, அது எவ்வளவு பெரிய ஆளாக வேணாலும் இருக்கட்டு, தப்பித்து விடவே கூடாது. மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடிப்பவன் எவனாக இருந்தாலும் சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும். இப்ப அமலாக்கத்துறை டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை குறிவைக்கிறது இல்லையா, அதற்கு மிக முக்கியமான காரணம் யார் அப்படின்னா செந்தில் பாலாஜி என்றுதான் சொல்லப்படுகிறது. ஏன் செந்தில் பாலாஜி குறிவைக்கப்படுகிறார்? ஏனென்றால் செந்தில் பாலாஜி தான் மதுவிலக்கு துறையினுடைய அமைச்சர். அப்ப செந்தில் பாலாஜிக்கு தெரியாமல் இந்த முறைகேடுகள் மோசடிகள் எல்லாம் நடந்திருக்குமா என்பது பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அமலாக்கத்துறைக்கு பெரும் சந்தேகம் யார் மீது இருக்கிறது என்றால் செந்தில் பாலாஜி மீது தான் இருக்கிறது. எல்லோரும் என்ன நினைச்சாங்கன்னா, பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகமாக வாங் வாங்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அதன் அடிப்படையில் தான் இந்த விசாரணை நடக்கிறதோ என்றுதான் பலரும் நினைத்தார்கள். அதுவும் இதில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கூடுதலாக இந்த கொள்முதலில் நடந்த இந்த முறைகேடுகள் தான் அமலாக்கத்துறைக்கு கூடுதல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தியாக இருக்கிறது. அப்ப அந்த நோக்கில் தான் அமலாக்கத்துறை இந்த விசாரணையை வந்து தீவிரப்படுத்த போவதாக தகவல்கள் வருகிறது. இப்ப ஏற்கனவே செந்தில் பாலாஜிக்கு ஒரு வழக்கு நிலுவையில் இருந்து வருகிறது, எல்லோருக்குமே தெரியும். அந்த வழக்கில் வந்து அவர் சிறைக்கு சென்று இப்போது ஜாமீனில் வந்திருக்கிறார். அந்த வழக்கில் ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி மனு எல்லாம் தாக்கல் செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வழக்கில் செந்தில் பாலாஜிக்கு எதிராக இருக்கக்கூடிய சாட்சிகளிடம் விசாரணை நடத்தலாம் என்று சொல்லி அமலாக்கத்துறைக்கு அனுமதி கொடுத்து ரெண்டு நாள் முன்னாடி தான் உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இப்ப அந்த விசாரணை விரைவில் நடைபெற இருக்கிறது. அதே போன்று செந்தில் பாலாஜியுடைய ஜாமீனை ரத்து செய்ய கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவினுடைய விசாரணையும் வருகிற பதினான்காம் தேதி நடைபெற இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் புதிதாக ஒரு வழக்கை பதிவு செய்யக்கூடிய முயற்சியில் அமலாக்கத்துறை ஈடுபட்டிருப்பது என்பது செந்தில் பாலாஜி எந்த பக்கம் போனாலும் செந்தில் பாலாஜியை நாம் தப்ப விடக்கூடாது என்கிற ரீதியில் அமலாக்கத்துறை இந்த நடவடிக்கைகளை எல்லாம் எடுப்பதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது. இதுல செந்தில் பாலாஜி மட்டும் இல்லை, ஜெகத் ரட்சகனுக்கும் இதிலே தொடர்பு இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஏனென்றால் ஜெகத் ரட்சகனுடைய அவருடைய மதுபான ஆலையும் இதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறது. அப்ப ஜெகத் ரட்சகனும் இதிலே சிக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே ஜெகத் ரட்சகன் இன்னொரு வழக்கில் அவருடைய சொத்துக்கள் எல்லாம் கூட அமலாக்கத்துறையால் முடக்கப்பட்டுதான் இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, வருகிற பத்தொன்பதாம் தேதி அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய வழக்கு, அந்த குவாரி முறைகேடு வழக்கு, அந்த வழக்கில் பொன்முடி அவர்கள் நேரடியாக நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்று சொல்லி உத்தரவிடப்பட்டிருந்தது. அப்ப தொடர்ந்து திமுகவினுடைய முக்கிய புள்ளிகள் எல்லாம் அடுத்தடுத்து விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டிருப்பது என்பது திமுக தலைமைக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை, பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். ஒருபுறம் பாஜகவினுடைய அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்று திமுக தரப்பு சொன்னாலும் அதில் உண்மை இருக்கு, அதில் ஒன்றும் மாற்று கருத்தில்லை. ஆனால் பாஜக அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைக்காக இதை செய்கிறது என்கிற காரணத்திற்காக தவறு செய்தவர்கள் தப்பித்து விடக்கூடாது இல்லையா? பாஜகவை காரணம் காட்டிவிட்டு திருடர்கள், கொள்ளைக்காரர்கள் தப்பித்து விடக்கூடாது இல்லையா? இதுதான் மக்களினுடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. அப்ப இந்த வழக்கினுடைய விசாரணைகள் எல்லாம் நல்ல முறையில் நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. பார்ப்போம், அமலாக்கத்துறையினுடைய இந்த சோதனையில் கூடுதலாக என்னென்ன தகவல்களும் ஆவணங்களும் கிடைக்கப் போகிறது. இந்த சோதனை முடிவடைந்ததற்கு பிறகு செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறை நேரடியாக குறிவைக்க இருக்கிறதா இல்லையா என்பதை பற்றி பொறுத்திருந்து பார்ப்போம்.